அந்த ஒரு கணம் தோன்றி மறைகின்ற அந்த பயம் இருக்கிறதே, இது அல்லாஹ்விடத்திலே எவ்வளவு பெரிய விளைவை ஏற்படுத்தும் தெரியுமா? நீ செய்ய போகின்ற பாவத்தை நீ இன்னும் செய்யல, அந்த பாவத்தை நீ இன்னும் பண்ணல, அந்த பாவத்தை நீ செய்திருந்தாலும் அதனுடைய விளைவு அதைவிட பாரதூரமானது. இந்த ஒரு கணம் இன்ன ஒருத்தருடைய மேலிலே நீ ஏற்பட்டு மறைந்த உன் உள்ளத்துடைய அந்த ஒரு கண பயம் அல்லாஹ்விடத்திலே பாரதூரமானது. விளங்கி இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். நம்ம ஜினா செய்ய போகிறான் என்று வைத்துக் கொள்வோம். ஜினா செய்ய போகிறான். அந்த ஜினாவை செய்தால் ஏற்படுகின்ற விளைவை விட அதை யாராவது பார்த்து விடுவார்களோ என்று நீ பயந்த பயம் அல்லாஹ்விடத்திலே பாரதூரமானது. காரணம் என்ன? அட யாராவது பார்த்து விட்டால் இவ்வளவு நடுங்குகின்ற நீ, நானும் உன்னை பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன் என்ற பயம் ஏன் வரக்கூடாது? கியாமத்தில் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழகாக எழுதுகிறார், நீதி விசாரணை செய்யப்படுகின்ற அந்த நாளையிலே அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை கொண்டு வருகிறார்கள். நீண்ட ஹதீஸ். அல்லாஹ்வுக்கும் அவர்களுக்கும் மத்தியிலே எந்த மொழிபெயர்ப்பாளர்களும் இருக்க மாட்டார். அல்லாஹ்வுக்கும் அந்த விசாரிக்கப்படுகின்ற மனிதனுக்கும் இடையிலே எந்த திரையும் இருக்காது. ஒரு மனிதன் இருந்து முன்னால் இருக்கின்ற ஒரு மனிதனுடைய தோள் புஜத்தில் கையை வைப்பதற்கு எவ்வளவு தூரம் இருக்குமோ அந்த இடைவெளிதான் அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் மத்தியிலே இருக்கும். அந்த நேரத்திலே இவருடைய பட்டோலைகள் அல்லாஹ்வுடைய தர்பாரிலே சமர்ப்பிக்கப்படும். ஒன்றன் பின் ஒன்றாக அல்லாஹ் திறக்கும் பொழுதெல்லாம் எத்தனையோ எத்தனையோ பாவங்கள் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கும். அந்த மனிதனை பார்த்து கேட்பானா, ஆதமுடைய மகனே, நீ செய்திருக்கின்ற அமல்களை பெரும்பாலும் பார்க்கின்ற பொழுது அதை பகிரங்கமாகவே செய்திருக்கிறாய். நீ தொழுத தொழுகையாக இருந்தாலும், நீ பிடித்த நோன்பாக இருந்தாலும், நீ கொடுத்த தர்மம் ஜக்காத்து சதக்காவாக இருந்தாலும், நீ நிறைவேற்றி முடித்த ஹஜ்ஜி உம்ராவாக இருந்தாலும், இன்னொரு உன்னுடைய ஓதல், உன்னுடைய திக்ர், உன்னுடைய எல்லா அமல்களையும் நீ பகிரங்கமாகவே செய்திருக்கிறாய், பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆதமுடைய மகனே, நீ செய்திருக்கின்ற பாவங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது எல்லாவற்றையும் அதிலே பெரும்பாலும் நீ ஒளிச்சி ஒளிச்சி மறைச்சி மறைச்சி தான் செய்திருக்கிறாய். ஏன் அது? கேள்வி கணைகளில் முதல் கணை திரு திருவென விழிப்பாய். இரண்டாவது கேள்வி வரும், அது ஒன்றுக்கு பதில் சொல்ல முடியல, தலை குனிவான். அந்த கேள்விக்குள்ளே இன்னும் ஒரு கேள்வி, ஓஹோ, நீ அந்த பாவத்தை செய்கின்ற பொழுது அதை யாரும் பார்த்து விடக் கூடாது என்பதில் பக்குவமாக இருந்திருக்கிறாய். பார்த்து விட்டால் உன் கௌரவம் என்னாவது, உன்னுடைய மானம் என்ன ஆவது? உன்னுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகுவது? உன் கவருக்குள்ளே எப்படி திருமணம் முடிச்சு கொடுப்பது? ஊர் மக்கள் உன்னை எப்படி ஏளனமாக பார்ப்பார்கள்? அதை எங்கனம் நீ தாங்குவது? என்னை கேவலமாக, என்னை ஏளனமாக நினைப்பார்களா, நினைக்க மாட்டார்களா என்ற அந்த எண்ணத்தில்தானே அவர்கள் பார்க்காமல் இந்த அசிங்கமான கன்றாவியான பாவங்களை செய்திருக்கிறாய். இந்த கேள்விக்கும் அவனால் பதில் சொல்ல முடியாது. மூணாவது கேள்விக்குள்ளே கேள்வியாக கேட்பார். சரி, நான் உன்னிடத்திலே இறுதியாக கேட்கிறேன் ஆதமுடைய மகனே, அதை நாலு பேர் பார்க்கிறார்களே, அது அவர்களுக்கு என்னுடைய என்னுடைய மானத்தை இல்லாமல் அது அவர்களை விட்டும் என்னை ஒரு மோசமான, என்னை ஒரு தூரமான ஒரு பொருளாக, ஒரு படைப்பாக அவர்கள் கருதுவார்களே என்பதற்காக வேண்டி அந்த பாவங்களை நாலு பேருக்கு முன்னால் செய்யாமல் இருந்த நீ, நானும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன், நானும் உன்னை கேவலமாக நினைக்க மாட்டேனா? இவ்வளவு அந்த அவயங்களை உறுப்புகளை தந்த ரஹ்மானாகிய எனக்கு நான் தந்த உறுப்புகளை வைத்தே எனக்கு துரோகம் செய்தாயே, அந்த நாலு பேருக்கு கொடுக்கிற கண்ணியத்தையாவது நீ எனக்கு தர வேண்டாமா? நான் நினை கேட்கிறேன் ஆதமுடைய மகனே, பார்க்கும் அந்த நாலு பேரை விட உன் பார்வையிலே நான் என்ன கேவலமானவனா, நான் என்ன தரம் தாழ்ந்தவனா? அவர்கள் பார்க்கிறார்கள் என்பதற்கு செய்யாமல் இருந்த நீ, நானும் பார்க்கிறேனே என்பதற்கு செய்யாமல் இருந்திருந்தால் இன்று நன்றாக இருந்திருக்குமே என்று சொல்லுகின்ற நேரத்திலே ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணிலிருந்து கண்ணீர் கொட்டுகிறது. அந்த மனிதன் எந்த அளவு அங்கு திக்கு முக்காடுவான் என்றால், வலதுபுறம் பார்ப்பான், அங்கேயும் நரகம் இருக்கும், இடதுபுறம் பார்ப்பான், அங்கேயும் நரகம் இருக்கும். அந்த மனிதனுக்கு வருகின்ற பதிலில் இரண்டில் ஒன்றுதான் வரும். ஒன்று, சரி ஆதமுடைய மகனே, நீ எனக்காக அந்த செய்த சில அமல்களை நான் ஏற்று அத்துணை பாவங்களை உனக்காக மன்னித்து விட்டேன் என்ற ஒரு செய்தி வரும். இது முஸ்லிம்களுக்கு, காபீர்களுக்கு அங்கு கேள்வி கணக்கு கிடையாது, காபீர்களுக்கு அங்கு சிராத்து கிடையாது. கண்ணியமானவர்கள், அவர்கள் கெரிம நேரடியாக நரகத்திலே போய் விடுவார்கள் என்று அல்லாஹ் அடித்து சொல்லுகிறார். யாராவது ஒருவன் காபீராக வாழ்ந்து காபீராக மரணித்தவரை பார்த்து அல்லாஹ் நாடினார் அவரையும் மன்னிப்பான் என்றாலே காபீராகி விடுவான். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹ். அது நபி இப்ராஹிமுடைய வாப்பவாக இருந்தாலும் சரி, நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனாக இருந்தாலும் சரி, இடம் கிடையாது. இறை நிராகரிப்பாளர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் இடம் கிடையாது. கேள்வி கணக்கென்று வந்தாலே முஸ்லிம்கள் தான். அல்லது இவனை இழுத்து நரகத்திலே வீசுங்கள் என்ற பதில் வரும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் கண்ணியமானவர்களே. எனவேதான் அல்லாஹ் சொல்லுகிறார், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அம்மா மன் காஃப மகாம் ரப்பி வ நஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா.
யாரெல்லாம் அந்த அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்க வேண்டுமே என்ற அந்த இடத்தை நினைத்து நப்சை அடக்கி பாவத்தை விட்டு தன்னை பாதுகாத்து இந்த உலகத்திலே தக்குவாவை கடைபிடித்து வாழ்கிறார்களோ இவர்கள் ஒதுங்கும் இடம் சுவர்க்கம் என்று அல்லாஹ் அல் குர்ஆனை அடித்து சொல்லுகிறார். கண்ணியமான கனவான்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கை ஒரு ஏமாற்றக்கூடிய ஒரு வாழ்க்கை. எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன் ஹதீஸ்களின் மூலம் எத்தனையோ எத்தனையோ ஆயிரம் போதனைகளை எங்களுக்கு சொல்லுகிறார். வலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, இந்த உலகம் உங்களை ஏமாற்றத்தில் வீழ்த்தி விட வேண்டாம். இந்த உலகம் உங்களை ஏமாற்றத்தில் வீழ்த்தி விட வேண்டாம். உலகம் ஏமாற்றக்கூடிய, உலகத்தில் உள்ள எதுவும் நிரந்தரமானதாக இருக்கிறதா? நசீபுக மிம்மா தஜ்மஉ தஹர குல்லஹு ரிதாஆனி துல்வா ஃபீஹிமா வ ஹனூது. ஒரு அரபி புலவர் சொல்கிறாரே, இந்த உலகத்தில் மனிதனே எனக்குரியது எனக்குரியது என்று நீ ஆயிரம் கோடிகளை அல்ல, ஆயிரம் ஏக்கர்களை அல்ல, இன்னும் எத்தனை எத்தனை கோடான கோடி சொத்துக்கள் செல்வங்களை சேர்த்தாலும் சத்தியமாக அது உனக்கு என்று ஆனதல்ல. யதார்த்தத்திலே உள்ளால் உள்ளபடி உனக்கென்று இந்த உலகத்திலிருந்து நீ போகும் பொழுது கொண்டு போகும் பொருள் எதுவோ அதுதான் உனக்கு சொந்தமானது. நீ கொஞ்சம் உள்ளத்திலே கை வைத்து சிந்தித்துப் பார். இந்த உலகத்தில் இருந்து உயிர் பிரிந்து நீ கபரை நோக்கி செல்லுகின்ற பொழுது உன் சொத்துக்களை நீ எதை எடுத்து செல்ல போகிறாய்? உன் கட்டையை மறைப்பதற்காக வேண்டி சுத்தப்படுகின்ற அந்த கபன் துண்டையும் உன் உடம்பில் இருக்கின்ற ஓட்டைகளை அடைப்பதற்காக வேண்டி பயன்படுத்தப்படுகின்ற அந்த பஞ்சு துண்டையும் தவிர மிஞ்சி இந்த உலகத்திலிருந்து எதை கொண்டு போக போகிறாய்? உலகத்தில் உள்ள உடைமைகள் நிரந்தரமானதல்ல, உலகத்தில் உள்ள உறவுகள் நிரந்தரமானது. ஊதிய பலூன் வெடிப்பது மாதிரி இன்று உயிர்கள் பட்டென போய் கொண்டிருக்கிறது. வயசு வித்தியாசமே இல்லாமல் போகிறது. ஒவ்வொருத்தரும் இந்த வாழ்க்கை யதார்த்தத்தை தன்னுடைய குடும்பத்திலே பார்த்திருப்பேன். அவருடைய மௌத்தை நினைக்கின்ற பொழுது உலக வெற்றி என்று ஆகிவிடுகிறது என்று சாதாரணமாக பேசிக் கொள்வோம். சில பல பேர் இந்த வீட்டுகளிலே மின்சாரத்தை ஏற்பாடு செய்கின்ற பொழுது தான் படுக்கின்ற கட்டில் தலைமாட்டிலே ஒரு சுவிட்சை பொருத்துகிறார். காரணம் கேட்டால் உண்மையிலே ஆச்சரியமாக இருக்கிறது. இவ்வளவு கேவலமான ஒரு உலகத்திலா நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். திடீரென்று காலை நேரங்களிலே ஓய்வெடுப்பது வழக்கமாகும். அவர் ஓய்வெடுப்பது வழக்கம். மனைவியும் குழந்தைகள் ஏதாவது இடையூறு செய்துவிடக் கூடாது என்பதற்காக அரை கதவை சாத்திக் கொண்டு முன்னால் கோலுக்கு சென்று விடுவார். ஒரு நாள் அவருக்கு நெஞ்சு வருத்தம் ஏற்பட்டிருக்கிறது. அவசரத்திற்கு யாரையும் அழைக்க முடியாது.
கட்டிலிருந்து எழும்பவும் முடியாது. ஏதோ யதார்த்தமாக தொலைபேசி அலறி அழைப்பை கேட்டு மனைவி ஓடி வருகின்ற பொழுதுதான் கணவன் என்ன தத்தளித்துக் கொண்டு தடுமாறிக் கொண்டிருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது அவருக்கு ஆட்டு வருத்தம் வந்திருக்கிறது. அவசரமாக அயலவர்களை அழைத்து வைத்தியசாலைக்கு கொண்டு போய் ஏதோ மாத்திரை முதலுதவி செய்து தப்பினார், பிழைத்தார். அல்லாஹுடைய ஆயுஸ் அவர் மீது இன்னும் எழுதப்பட்டிருக்கிறது. எனவேதான் இந்த இடத்தில் ஒரு சுவிட்சை பொருத்தினால் அப்படி ஏதாவது வருத்தம் வந்தால் அதை நான் டச் பண்ணுகின்ற பொழுது அலாரம் அடிக்கும் அல்லவா, அது உதவியாக இருக்கு. இன்னும் சில பேர் மலசல கூடத்திற்குள், அதுவும் அட்டாச் பாத்ரூம் அறைக்குள்ளே இருக்கின்ற மலசல கூடத்திற்குள் போகும் பொழுது மனைவியை காவலுக்கு வைத்து விட்டு செல்வார். காரணம் என்ன? நான் கதவை உள்ளால் தாழ்பாலிடவில்லை, பிள்ளைகள் வந்து விடாமல் பார்த்துக்கொள், போகின்ற நான் என்னுடைய வெளி வேலையை முடித்துவிட்டு நானாக கதவு திறந்து வருவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. அதற்குள்ளே ஏதாவது நடந்தால் கதவை உடைத்து என் பொடி வெளியே எடுக்கப்படுமா என்று தெரியவில்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் மலசலம் கழிக்கின்ற அந்த கூட எங்களுடைய கையில் உத்தரவாதம் இல்லாத இந்த உயிரை வைத்துக் கொண்டு என்ன திட்டம், என்ன ஐடியா? சுப்ஹானல்லாஹ். எனவேதான் இறுதியாக சொல்லி முடிக்கிறேன். ஒரு பெரியவர் சொல்லுகிறார், சஃபருக்கும் தவீலுன் தவீல். மனிதர்களே, நீங்க போற பயணம் சிறிய பயணம் அல்ல, ரொம்ப ரொம்ப தூரமான பயணம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆயிரக்கணக்கான வருஷம் அந்த பயணத்தில் இருக்கிறார், இன்னும் முடிவு கிடைக்கவில்லை. அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலமுல் பர்ஸக்குடைய பயணத்திலே ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேலான அந்த பயணம் போகிறார். நீளமான பயணம். சஃபருக்கும் தவீலும் தவீல் வஸாதுக்கும் கலீலும் கலீல். அந்த பயணத்திற்கு நீங்க வச்சிருக்கிற கட்டிச்சாதனம் ரொம்ப ரொம்ப குறைவான, ரொம்ப ரொம்ப குறைவான. கண்ணியமான கணவான்களே, இன்றைய இந்த புனிதமான பள்ளியிலே இந்த முக்கியமான உலமாக்களுக்கு மத்தியிலே தகுதியில்லாத ஹுத்துபா ஓதிக்கொண்டிருக்கின்ற நான் நேற்று பயணத்தை கொழும்பிலிருந்து ஆரம்பிக்கின்ற பொழுது இரவு பதினொரு மணி. இந்த பயணம் எங்களுக்கு தூரமாக தெரிகிறது. இந்த பயணத்திற்கு தேவையான தண்ணி எவ்வளவு தேவை, இடையிலே கடிப்பதற்கு குடிப்பதற்கு என்ன தேவை, எங்களுடைய கடைகள் திறந்திருக்காமல் இருக்கிறது, கஷ்டம் கைசேதப்பட வேண்டி வரும், இருக்கின்ற இடத்திலே எடுத்துக்கொள்வோம் என்று எத்துணை எத்துணை ஐட்டங்கள் காருக்குள்ளே. ஆனால் கியாமத்துடைய பயணம் இருக்கிறதே, இது பல மணித்தியால பயணம் அல்ல, பல்லாயிரக்கணக்கான வருடத்துடைய தூரம். பயணத்தின் முடிவு கியாமம், மஹ்ஷருடைய மைதானம். அங்கிருந்து சுவர்க்கமா நரகமா கிடைப்பதற்கு ஐம்பதனாயிரம் வருஷம். ஹம்சூன அல்ஃப சனத்தின் மிம்மா தவுத்து. உங்களோட கணக்குப்படி ஐம்பதாயிரம் வருஷம். இது யூகம் அல்ல, குர்ஆன்.
ஆனால் அதுக்கு தேவையான கட்டி சாதனம் மிக மிக குறைவே. அப்பா, உம்ருக்கும் கசீருன் கசீர், நீங்க எஞ்சி இருக்கின்ற உங்களோட உயிர் மூச்சு அது ரொம்ப ரொம்ப குறுகியது, பயணமும் நீளமானது. இந்த தந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நீங்கள் சேகரித்து வைத்திருக்கின்ற கட்டிச்சாணம் சாதனமும் போதாது. இருக்கின்ற ஆயுசை எல்லாம் பயன்படுத்தி நீங்கள் செய்தாலும் அதுவும் ரொம்ப ரொம்ப குறைவானது. ஒரு சலாம் கொடுத்து அடுத்த சலாமுக்குள்ளே உறுதி இல்லை. வதம்புக்கும் கசீருன் கசீர், அதற்குள்ளே உங்களோட பாவம் இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ், அதுல என்ன மாஷா அல்லாஹ், எந்த குறையும் இல்லை. ஒரு மனிதனுக்கு அறுபது வருஷம் என்றால் கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் நாட்கள். நாளொன்றுக்கு ஒரு பாவத்தை செய்தாலும் ஒரு பெரியவர் கணக்கு போடுகிறார். அட இருபத்தி நாலாயிரம் பாவத்தோடு நீ அல்லாஹ்வுக்கு முன்னால் இருக்க போகிறார். அந்த மாதிரியான பாவங்களை மன்னிப்பதற்குத்தான் இந்த மாதிரியான முஹர்ரமுடைய ஆஷூராவை அல்லாஹ் வைத்திருக்கிறார். நோம்பு பிடி, ஒரு வருஷத்துல நீ செஞ்ச எல்லா சின்ன பாவங்களையும் மன்னிச்சிருவான். அரபாவுல நோம்பு பிடிக்கிறீங்களா, ரெண்டு வருஷத்துடைய பாவங்களையும் மன்னிச்சிருவான். ரமதான்ல நோம்பு பிடிக்கிறீங்களா, முடிந்த ரமதானுக்கு முன்னால் இடையிலே நடந்த சகல பாவங்கள், சிறிய பாவங்கள் மன்னிக்கப்படும். ஹஜ்ஜி செய்தீர்களா, சிறிய பெரிய பாவம் வித்தியாச வேறுபாடு இல்லாமல் சகலமும் மன்னிக்கப்படும். இத்துணை சந்தர்ப்பங்களை இடையிலே தந்து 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 பாவங்களை மன்னிச்சு நன்மையை விட யாருடைய பாவத்தட்டு கனமால் தாழ்ந்து விடுகிறதோ அவன் அவனுக்கே அநியாயம் செய்து கொண்டானே தவிர அல்லாஹ் ஒரு நாளும் அநியாயக்காரன் அல்ல. இவ்வளவு சந்தர்ப்பத்தை மீறியும் ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு முன்னால் பாவச் சுமை அதிகரித்து தலைகுனிவாக நின்றால் அவனை போன்ற துப்பாக்கியசாலி உலகத்தில் வேறு யாரும் இருக்க மாட்டார். பாவங்களும் அதிகம். வரப்புக்கும் பசீருன் பசீர், அதை நீங்க எதை செஞ்சாலும் உங்களோட ரப்பு பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த உணர்வு வர வேண்டும். குறுகிய கால வாழ்க்கை, சோதனைக்குரிய வாழ்க்கை. கண்ணியமான கணவான்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே புதிய வருடத்தை ஆரம்பித்திருக்கிறோம், புதிய வருடத்தை ஆரம்பித்திருக்கிறோம். புதிய போதனைகளோடு, வாழ்க்கையில் புதுவிதமான மாற்றங்களோடு. அநேகமாக இதிலே தொண்ணூத்தி ஒன்பது வீதமானவர்களும் அல்லது தொண்ணூறு வீதமானவர்கள் ஆஷூரா தாசுவாவுடைய நோன்பை நோற்றிருப்பீர்கள், அதிலே சந்தேகம் கிடையாது. முடிந்த பாவங்களை எல்லாம் மன்னிச்சிட்டார். இதற்கு பின்னால் எங்களுடைய பட்டோலையை புதிய அமைப்பிலே தொழுகைகளில் பேணுதலாக இருப்போம், ஹராம் ஹலாலில் பேணுதலாக இருப்போம், கொடுக்கல் வாங்கலை சீராக்கி விடுவோம். இந்த நிமிடம் மலக்குல் மௌத் எங்களுக்கு முன்னால் வந்து நீ மௌத்தாக தயாரா என்று கேட்டால் எந்த தயக்கமும் இல்லாமல் நான் ரெடி என்று சொல்லுகின்ற அமைப்புக்கு எங்கள் வாழ்க்கையை நாம் பயன்படுத்துவோம், வாழ்க்கையை மாற்றிக்கொள்வோம். இதுதான் ஆகப்பெரிய வெற்றி. அதே ஆயத்தில் அல்லாஹ் இதைத்தான் கேட்கிறார், மனிதரே, மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்கு நீ என்ன தயாரித்து வைத்து அனுப்பி இருக்கிறாய் என்று ஒரு கணம் சிந்தித்துப்பார். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். திரும்பவும் ஒரே ஆயத்தில் இரண்டாவது தக்குவா, நீங்க செய்யறது எல்லாத்தையுமே அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்.
பிமா தஅமலூன். எனவே இந்த சிந்தனையோடு ஒரு உண்மையான மோமினாக இந்த புது முஹர்ரமுடைய வருடத்திலிருந்து எங்களுடைய அமலுடைய, எங்களுடைய ஆத்மீகத்துல, எங்களுடைய குடும்ப வாழ்க்கையில, எங்களுடைய தொழில் வியாபாரத்துல அல்லாஹுக்கு பொருத்தமான மாதிரி ஒரு மாற்றத்தை கொண்டு வர நாம் அனைவர்கள் முயற்சிப்போமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு.